அப்போ காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன காமிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து Saudi Arabia வில் வந்து இருக்கிற ஒரு பணக்கார கிராமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம அந்த கிராமம் எப்படி இருக்கும், கிராமம் இல்லை இந்த சிட்டி தான் இது, அது எப்படி இருக்கும் அதை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா Saudi Arabia வில் வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ஏரியாவும் இருக்குது, ரொம்ப பணக்காரவங்க வாழக்கூடிய ஏரியாவும் இருக்குது. அதை நம்ம வந்து இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பணக்காரவங்க இருக்கக்கூடிய ஏரியா. இங்குள்ள வீடு இருக்கட்டும், காரு, பில்டிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Tamil நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டி இருக்குல்ல, இந்த மெட்ரோ சிட்டி மாதிரி பட்ட ஒரு ஏரியா தான். ஸோ நம்ம அதை ஃபுல்லாகவே பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலில் பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம் கைஸ். கைஸ் இதுதான் அந்த ஏரியா. நம்ம வந்து இது பக்கத்தில் ஒரு சின்ன ஆஃபீஸ் வந்து தான் நான் வேலை செய்கிற வீட்டில் உள்ள பொண்ணு வந்து இன்டர்வியூக்கா இல்லை வந்து எதுக்கு வந்துன்னு தெரில, பட் ஒரு கம்பெனிக்கு வந்துச்சு. அப்போ தான் நம்ம இந்த ஏரியா பார்த்தோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாகவே ரொம்பவே பணக்கார அவங்க வரக்கூடிய ஏரியா. சைடில் வீடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வீடு கார் எல்லாமே. சரி நம்ம பார்க்கிங் போட்டிருந்தோம். சரி அப்போ ஒரு விளாக் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் நான் இருக்கக்கூடிய ஏரியா இருக்கும். ஆனால் வந்து இதே மாதிரி இருக்காது, இவ்வளோ பெரிய வீடெலாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பார்க்க தெரியும், இது வந்து கொஞ்சம் புவர் ஃபேமிலி, ஹை ஃபேமிலி நமக்கே தெரியும் பார்க்கும்போது. இது வந்து எல்லாமே ரொம்ப பணக்காரவங்க ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த லேண்டு, காரு எல்லாமே ரொம்ப ரிச்சாக இருக்கும். லேண்ட்லாம் வாங்குறது இங்கே ரொம்ப லட்சங்கள் ரியால் இருக்கும், லட்சம் ரியால் இருக்கலாம், கோடி ரியால் இருக்கலாம், அவ்வளோ ரேட்டாக இருக்கும் இங்கே வீடு எல்லாமே. காருலாம் அப்படி தான் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மாடல் மாடல் காராக கிடக்கும். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே ஒரு பென்ஸ் வருது. இந்த பென்ஸ்லாம் நார்மல் கார் தான். பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்ட்டு இந்த ஏரியாலாம். ஏரியா நல்லா இருந்தால் லைக்கு போடுங்க. நான் இதே மாதிரி வந்து நான் இருக்கிற என்னோட ஏரியா, என் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து Riyadh இல் நசீம் எக்ஸிட் 13 சொல்ல ஒரு ஏரியா. அந்த ஏரியா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து இந்த ஏரியா வந்து ஒலையோட அவுட்ரு தான். ஒலையான்னு சொல்கிற சிட்டியும் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். பட் இது அதுலேருந்து கொஞ்சம் வெளியே போகணும். எல்லாமே டாப் கிளாஸ் இங்கே உள்ள இந்த ஏரியா. பாருங்கள் வீடெலாம் எவ்வளோ ஹையாக இருக்குன்னு. நான் இருக்க ஏரியா வந்து இந்த மாதிரிலாம் இருக்காது, இவ்வளோ டாப்பாலாம் இருக்காது. கொஞ்சம் பார்த்தாலும் தெரியும் இது வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூடிய ஏரியா தான் அப்படின்ட்டு. பட் இது அப்படி இல்லை, இது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து லேண்ட் வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சவுதிங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். அதாவது ரொம்ப காசு உள்ள டீம் தான் இங்கே வந்து வீடெல்லாம் வாங்கியிருக்கும். காய்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டேட்ஸ் மரம் பார்த்துக்கோங்க.
கைஸ் இந்த காரை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது என்ன வண்டி? செவர்லெட் மாடல் தான். செவர்லெட் கம்பெனி தான் நினைக்கிறேன். பட் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க கைஸ் எப்படி இருக்குது. நம்ம ஒரே மாதிரி செடி மடிச்சு செடி கொடிலாம் இதெல்லாம் வேப்ப மரம், வேப்ப மரம், டேட்ஸ் மரம், பூவரச மரம். இந்த பாருங்க, இது பூவரச மரம். என்ன தெரியுதா? இந்த பூ பூத்துருக்காங்க பூவரச மரம். Land Cruiser car, GMC Land Cruiser, அடுத்து ஒரு லேண்ட் க்ரூசர், அடுத்து ஹுண்டாய் சொனாட்டா, லக்ஸஸ்ஸு, இங்கே ஒரு லக்ஸஸ், இங்கே ஒரு லக்ஸஸ்ஸு. அப்புறம் இது என்ன காரு? ஐயோ தெரில, லோகோ தெரில. பாருங்க எவ்வளோ ஹை கிளாஸாக இருக்குன்றது ஏரியா. Ford Raptor. இது வந்து பள்ளிவாசல் எப்படி இருக்குது? சவுதியோட மசூதி இப்படி தான் இருக்கும். எல்லா தெருக்கும் ஒரு மசூதி இருக்கும். இது என்ட்ரன்ஸ் தான். மோஸ்ட்டாக இங்கே எல்லா வீட்லையுமே வந்து மரம் வச்சுருக்காங்க. நான் கூட ஏரியாவில் இப்படி மரம்லாம் இருக்காது, ஜஸ்ட் வீடு மட்டும் தான் இருக்கும். ஆனால் இங்கே பரவாயில்லை, இங்கே எல்லா வீட்லேயுமே வந்து டேட்ஸ் மரம், வேப்ப மரம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஒரு வின்டேஜ் கார் நிற்கிது கைஸ். கைஸ் பாருங்க, 420 போர்ச் வண்டி. எல்லாம் டேட்ஸு. இது கீழே பார்த்தீங்கன்னா வந்து கடம்பக்குடின்னு சொல்லுவாங்க. கடம்பக்குடி இந்த கடற்கரை மக்கள் ஆடிய இடத்துல அதிகம் இருக்கும். எங்கள் ஊரில் இருக்காங்க கன்னியாகுமரியில். கைஸ் வீடை பாருங்க கைஸ், இது வீடா இல்லை எதுவுமே தெரில, அப்படி இருக்குது. உண்மையாக இவனுங்க வந்து செம்மையாக வாழ்வானுங்க. அதாவது வந்து கேட்லாம் வந்து இரும்பு கேட்டு அவ்வளோ பக்காவாக போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சேஃப்டி, ஃபஸ்ட்டு சேஃப்டி தான் வைப்பானுங்க, அவ்வளோ இதாக இருப்பாங்க. பாருங்கள் வீடெல்லாம் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. ஆமாம் உண்மையில கைஸ் நான் உங்கள்கிட்ட எதுவுமே தமாஷ் சொல்லலை. இந்த ஏரியா வந்து ரொம்பவே பணக்கார ஏரியா. இங்கெல்லாம் வந்து வீடு வாங்கினாலே அவ்வளோ ரியல் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ரியல் செலவாகும். கோடிக்கணக்கில் நம்ம ரூபாய்க்கெலாம் வந்து எவ்வளோ எங்கேயோ போயிடும். இந்த ஏரியா அவ்வளோ பெரிய ஏரியா, பணக்கார ஏரியா. காய்ஸ் இங்கே பாருங்க, பூவரச மரம். நான் பக்கத்தில் காமிக்க உங்களுக்கு பார்த்தீங்களா, பூவரச மரம். ஓகே, அப்படியே போய்க்கலாம். எல்லாமே ஹை வீடு காய்ஸ், ஹையாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இதை விட அருமையாக இருக்கும். வெளியே பார்க்க கொஞ்சம் டிசைன் மொக்கையாக இருந்தாலும் உள்ளாடி வந்து வரித்தனமாக இருக்கும் அவங்க வீட்டு உள்ளாடி. நம்ம அதிகம் போனதில்லை, பட் அப்பப்போ போயிருக்கோம், அதனால சொல்கிறேன்.
கார்லாம் வந்து சில கார்லாம் வந்து பார்க்கிங் பண்ணதுக்கு வெளியே விட மாட்டானுங்க. உள்ளாடியே கேட்லாம் இருக்கும். வீட்டு ஃப்ரண்ட்லேயே அழகாக சூப்பராட்டு கார் பார்க்கிங் பண்ணிடுவானுங்க. டொயோட்டா ஹீலக்ஸ் பாருங்க. இது என்ன வீடா இல்லைன்னா வந்து கோட்டையா கைஸ்? அதான் எப்படி இருக்கு. நிறைய நம்மள மாதிரி டிரைவர் இங்கே அதிகம் இருப்பாங்க, ஹவுஸ் டிரைவராட்டு. கைஸ், இந்த ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் தெரியும் பாருங்க, சுலைமான் ஹபீபி ஹாஸ்பிட்டல். இது வந்து ரொம்பவே பெரிய ஹாஸ்பிட்டல். இந்த பிரான்ச் நிறைய இருக்குங்க அதுலேயே. பெரிய ஹாஸ்பிட்டல் கைஸ் உண்மையாகவே சுலைமான் ஹபீபி. நிறைய பிரான்ச் இங்கே Riyadh இல் மட்டும்தான் இருக்குது. அதுவும் நான் வேலை பார்க்குற ஏரியாவிலே நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த பிரான்ச் ஹாஸ்பிட்டல். அங்கே ஒரு பில்டிங் வேலை நடந்துட்டுருக்கு இப்போ. எவ்வளோ எவ்வளோ கார் பாருங்க கைஸ், கார் காராக ஒதுக்கி போட்டிருக்காங்க கைஸ். நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி லாஸ்ட்டில் மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். சும்மா ஸ்ட்ரீட்டை மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நம்ம மெயினுக்கு வந்துட்டோம். நம்ம ஏரியாவுக்கு போனேனே. திரும்பவும் கைஸ் நம்ம வந்து ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அங்கே இங்கே கரங்கி லாஸ்ட்டில் மெயினுக்கு போய் திரும்ப உள்ளே வந்துட்டோம் கிராமத்துக்குள்ளே. கிராமம் இல்லை, சிட்டி தான், குட்டி சிட்டி. நம்ம லொக்கேஷன் போகணும். லொக்கேஷன் எங்கே இருக்குது? ஓகே, அப்படியே இருக்கிறாங்களா, லொக்கேஷன் வரும்.
சரி கைஸ், நம்ம வந்து ஸ்ட்ரீட் ஃப்ளாக பார்த்தது போதும். நம்ம லொக்கேஷன் போயிட்டு நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ், ஓகேங்களா கைஸ்? அப்போ நம்பிக்கை இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நம்மளுடைய Saudi Arabia மக்கள் வந்து பணக்கார மக்கள் வந்து இருக்கக்கூடிய ஏரியா நம்ம பார்த்தோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏரியா பார்க்கலாம். நம்ம ஏரியா கொஞ்சம் மிடிலாக இருக்கும். அதாவது ரொம்ப பாவப்பட்ட சவுதியில் அந்த மிடில் கூடிய ஏரியா தான் நம்ம வேலை செய்யக்கூடிய ஏரியா. அதையும் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியும் ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. இது ரொம்பவே உண்மையாக சொல்ல போனால் ரொம்பவே எக்ஸ்பென்ஸான ஏரியா அந்த ஏரியா. இங்கே வந்து வீடு வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டமான அவங்களுக்கு கஷ்டம் இருக்காது, அவ்வளோ ரேட்டு இங்கே இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்ம அதில் கண்டினியூ பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹவுஸ் டிரைவரோட வேலை எப்படி இருக்கும் இதை பற்றி நம்ம வந்து மேக் பண்ணி வீடியோ போடலாம். ஸோ புதுசாக Saudi Arabia வுக்கு வரவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஹவுஸ் டிரைவராக வந்து வரவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வேலை தான் பார்க்குறோம். ஓகே கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் பாய், thank you.